பொட்டை பிள்ளை நல்ல பிள்ளைன்னு நினைச்சான். எங்க தம்பி கல்யாணம்லாம் பண்ணலான்னு இருக்கான்.
சித்தி
புண்ணாயிருச்சா?
விட்ரு விட்ரு அப்படி பண்ண
பெரியம்மா பெரியம்மா கொடுக்குற பெரியம்மாக்கு இங்க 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 பெரியம்மாக்கு
இது பிடிக்காதுடா.
சரி, நான் உனக்கு ஒரு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi Rithika.
நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
ஆ Rithika Shobika.
இல்லை, சோபிகா ரித்திகா தான் இனிமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுருதியும் குழந்தையும் பார்க்கறதுக்கு தான் கிளம்பிட்டோம். இப்போது ஆப்ரேஷன் வார்டுலேருந்து ஜென்ரல் வார்டுக்கு வந்து மாற்றிட்டாங்க. நேற்றுக்கு வந்து நம்ம போக முடியல, ஏன்னா பாப்பாங்க ஸ்கூல்லேருந்து வந்துட்டு ஈவினிங்கு லேட் ஆகி போச்சு. சரி, எப்படி ஜென்ரல் வார்டு மாற்றினா தான் நம்ம கொஞ்ச நேரம் குழந்தைய பார்க்க முடியும். இதுவே அங்கே வச்சுருந்தாங்கன்னா இப்படி போயிட்டு இப்படி வந்துடணும், அது கூட விட மாட்டாங்க, கெஞ்சி கெஞ்சுன்னு கெஞ்சணும். அதனால சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு போகிறோம், போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரெயினுக்கு வேறு டைம் ஆகி போச்சு.
கரெக்டாக டைம் என்ன சொல்ல?
கரெக்டாக ஒம்பது மணி ஆகுது.
கரெக்டா நைன் ஆகுது போ.
கரெக்டாக ஒம்பது மணி.
கரெக்டா நைன் ஆகுது போ. நைன் ஜீரோ ஜீரோ.
என்ன ஃபாஸ்ட்டில் நாங்கள் போவோம், கொப்பை பறந்துக்கிட்டு போவோம். நாங்கள் ட்ரெயினில் போகிறதுக்கே ட்ரெயினை விட வேகமாக போவோம். இந்த பேக் தான் நான் நேற்றுக்கு வாங்கின பேக். நேற்றுக்கு வாங்கின ஒயிட் கலர் நல்லா இருக்குல்ல?
ம்
இப்படி வந்துரு வந்துரு வந்து வந்துரு.
இங்க பாருங்க அம்மா.
ம் ம்
அம்மா இந்த இந்த ஸ்கூட்டி வந்து அந்த கார் மாதிரி பறக்க போகுது. அங்க பாருங்க பின்னாடி ரெக்க மாதிரி இருக்கு.
அவ்வளோ வேகமாக உங்க அப்பா போக போறாராம்.
ஆ அங்க பாருங்க, அங்க ரெக்க மாதிரி பின்னாடி இருக்கு.
ஆ சரி சரி இரு.
அந்த மாதிரி பறக்குது.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு வழியாக ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மட்டும் தான் இந்த மாதிரி தோணுமா இல்லை உங்களுக்கும் இந்த மாதிரி தோணுமான்னு கே சொல்லுங்க. அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக நம்ம வந்து ஒரு ஊருக்கோ எங்கேயாவது கிளம்புறப்போ ஏதாவது ஒன்று மறந்துட்டோமோன்னு தோணுது.
திடீர்
இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, கடைசியாக நாங்கள் வந்து டீ வச்சு குடிச்சிட்டு வீட்டிலேருந்து கிளம்பணும். அடுப்பு ஆஃப் பண்ணனா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. இப்போ நான் ஊருக்கு போயிட்டு வர வரைக்கும் என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியாது. ஆஃப் பண்ணனா ஆஃப் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு பண்ண மாதிரி இருக்கு, பண்ணாத மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்கு. எங்க வீட்டுக்காரர் வந்துட்டு இருக்காரு.
அம்மா பண்ணிட்டோமா பண்ணிட்டோம்.
ஆ சரி, தெரியல, பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட வந்து இறங்கியாச்சு. ரித்திகா வந்து பஸ்லயே பசிக்குது பசிக்குது அப்படின்ற ஒரே ராவடி. சோபிக்கு பஸ்ல வந்தா சேராது, அப்படியே படுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து சாப்பிட்டுட்டு அடுத்தது ஹாஸ்பிட்டல் போகணும்.
இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இங்க பாருங்க.
விசிட்டர் டைம் எத்தனை மணின்னு வேறு தெரியல.
காய்ஸ், அம்மா காமிங்க.
ஆமாம், இப்போ வந்து இது டெலிவரி வார்டுலேருந்து ஜெனரல் வார்டு மாற்றிட்டாங்களாம். எங்கள் தங்கச்சி வீட்டுக்கார் வந்துட்டு இருக்காரு, வந்ததும் போகணும். ம்
மொத்தமா நான் ஒன்பது சரக்கு போட்டேன். ஒரு சரக்கு போட்டா கூட பரவாயில்ல.
ஓகே, நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம்.
ஏன் அப்படி துப்பிட்ட?
கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஜிஹெச் புதுசாக கட்டியிருக்காங்க நாமக்கல்ல.
அம்மா
எவ்வளோ நாள் நான் அதை ஓப்பன் ஆகி? ஒரு வருஷம் ஆகும். நம்ம இங்கே வந்தது இல்லைல்ல, அதனால நமக்கு புதுசாக இருக்காது.
அம்மா,
ஆறு மணிக்கு தான் விசிட்டர் டைமு.
நாலு மணிக்கா?
உடனே எத்தனை பேர் இருக்காங்க?
ஒரே ஒரு ஆள் தான் இருக்காங்க.
அவங்ககிட்ட ரெண்டு பாஸ் இருக்கு.
ஆ
யாராவது வெளியே இருக்க பாஸ் வாங்கிட்டீங்கன்னா அந்த பாஸ் வாங்கிட்டு உள்ள உள்ள போகலாம்.
அப்படியா?
அட்டண்டர் பாஸ் இருக்கு.
ஆ
அட்டண்டர் பாஸ் வச்சு உள்ள ஒருத்தர் போகலாம். மறுபடியும் போயிட்டு
ஹலோ.
ஒவ்வொரு ஆளாக போய் பார்த்துட்டு வரலாம்.
வெளியே வந்து ஒரு ஆளை பார்த்துட்டு அப்படி வேணா வந்துக்கலாம். அட்டண்டர் பாஸ்
ஹலோ, சொல்லுங்கள்.
சரி.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உன் தம்பிய.
என்ன தம்பி வா, எப்படி இருக்கான்?
ஈ கண்ணத்துல வச்சு பிரிச்சு காத்துடா.
நகம் பெருசு பெருசா வச்சிருக்கான்.
பாருங்க, நகத்துல வச்சு இப்படி வச்சு பிரிச்சுட்டு இருக்கான்.
சுருதி பால் குடிச்சிட்டு இருக்கு.
தலை கொஞ்சம் தூக்குடா, நான் போடுறேன்.
இரு இரு, நம்ம தூக்குவோம் அவனுக்கு. காலை தூக்கூட போட்டுருவோம். இரு இரு, வெயிட் பண்ணு. எங்க பாரு, இப்படி எடுத்து
ம்.
இன்னும் எப்படிமா அதை போடுறது?
உட்காந்து உட்காந்துச்சு.
ஐயோ பயமா இருக்கே. உட்காரு.
போடு போடு, அப்படி போடு, ஒன்றும்
பயமா இருக்குல்ல?
நிக்காத.
ஆ
அவ்வளோதான்.
சூப்பர். இதே மாதிரியே நான் ஒன்று போடுவேன்.
டேய், எனக்கே பயமா இருக்கு.
ம்.
நான் தான் போடுவேன்.
சாக்ஸ் போட்டுக்கிட்டாங்க.
நான் முழிச்சிக்கிட்டேன் பாரு.
ம் சரி சரி சரி.
பாத்துமா, இந்த இந்த வாட்டி நான் தான் போடுவேன். இதை நான் தான் போடுவேன். இதை நான் தான் போடுவேன்.
எங்க எங்க என் கனவையே கெடுத்துட்டான்.
இதை நான் தான் போடுவேன். நான் போடுவேன், நான் போடுவேன்.
ம் சும்மா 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 இரு
இரு இரு, கட்டி விட்டுரு.
தூக்கி வைடா.
இரு, அப்படிலாம் போடக்கூடாது.
நான் போடுறேன் நீங்க சொன்ன மாதிரி. இதை இப்படி இழுத்துட்டு
ம் சரி போடு. எவ்வளோ இருக்கு தெரியல காலைல. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான், விடு விடு விடு.
ம்.
முடிஞ்சுச்சு.
ஆமாம்
ஈஸியா இருக்கு.
அம்மா, உனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு.
நான் இப்போ தான் சாப்பிட்டேன்.
என்னது
சோறு இட்லி.
பாரு, இது வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிட்டு.
இட்லி வேண்டாம்.
காளான் பிரியாணி.
அது ஒன்று அமிர்தம் அது வேறு போயிடுது.
யாரு?
சாமி எல்லாம்
அது கறி பிரியாணி இல்லை, காளான்.
ம்.
இங்க பாருங்க, எல்லாம் கால் பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் ஒரு துணி சொல்கிறாங்க.
டேய் குட்டி பையன்.
பெரியம்மா மேல உச்ச போவியா? உச்சி போவியா?
ஏ, முழிச்சிக்கிட்டேன் பாரு.
ஏய் முழிச்சுக்கிட்டான், முழிச்சுக்கிட்டான்.
ஏ அழகி, ஏங்க எனக்கு பாப்பாங்களை சின்ன வயசுல பார்த்த மாதிரி இருக்குங்க ஃபேஸ் கட்டு.
ம்.
ஆ பொட்டை புள்ள மாதிரியே இருக்கான், பச்சை பிள்ளை மாதிரியே இருக்கான். ஆனா பையனா போயிட்டான். சரி பரவாயில்ல. சிங்கு சிக்கு சிங்கு. எப்பமா இவனெல்லாம் கொஞ்சம் முடியும் நல்லா? இன்னும் அஞ்சு மாசம் ஆகுமா?
ம்.
சிக்கு அவனோட செல்ல பேர் சிக்கு.
இந்த மாதிரி இந்த மாதிரி திரும்பி பேசு.
ஏ அது சி வரும்.
ம். டாடி எப்படி தெரியுமா தம்பிக்கு பேர் வச்சு பேர் வைக்கணும்? ப்ளூ தீம்ல ஒரு தொட்டில்ல அவனோட வெயிட்டு எப்போ பிறந்தா டேட் வச்சுட்டு அவனோட ப்ளூ கலரில் ட்ரெஸ் போட்டு வச்சு அப்புறமேட்டுக்கு ஒரு ரவுண்டில் வந்து ஒரு நிறையா பால் பால்லாம் வச்சு இப்படி எடுத்தா பேர் தெரியுற மாதிரி சர்ப்ரைஸாக அந்த மாதிரி.
இவ கூட புஷ்பா.
மாமா வர சொல்லிட்டா?
கேல ஸ்டார்ட் ஆகுற மாதிரி பேர் வைக்கலாம்.
குட்டி தம்பிக்கு நம்ம வாங்கிட்டு வந்த ஸ்வெட்டர் போடுறோம். என்ன
இது ஸ்வெட்டரும் பிங்க், நீங்களும் பிங்க்.
ஆமா, பொட்டை புள்ள நல்ல பிள்ளைன்னு நினைச்சான். எங்க தம்பி கல்யாணம்லாம் பண்ணலாம்னு நினைச்சான். இவன் இவன் என்ன வேணும்? மாப்பிள்ளையா? இப்ப ஆ மாப்பிள்ளை தானே, மாப்பிள்ளை ஆயிட்டான்.
மாப்பிள
பொண்டாட்டி ஆக்கலாம்னு நினைச்சோம். ஏன் சுருதிக்கு வேற ஆப்ரேஷன் பண்ண செம்ம வலி.
ஏதாவது இருக்கா? எதுவுமே இல்லை.
ம் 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 சரிம்மா சரிம்மா. பெரியம்மா உனக்கு ஷெட்ரு வாங்கிட்டு வந்தேன். நான் உனக்கு பிங்க் கலர் ப்ளூ கலர் பார்த்து வாங்கிட்டு வந்தேன்.
அந்த ஸ்வெட்டரை போட்டா, ஏன்னா பாய் பேபியா இருந்தா பிங்க் கலர் போட்டுப்பேன், சி பாய் பேபியா இருந்தா ப்ளூ கலர் போட்டுப்பேன், கேர்ள் பேபியா இருந்தா பிங்க் கலர் போட்டுப்பேன்.
இதுல ரெண்டுமே வரும் பாரு.
அதனால தான் இப்படி வாங்கிட்டு வந்துட்டேன்.
உங்களோட அஞ்சு விரல் இருக்கா இல்லையா?
அஞ்சு விரல் தாம்மா இருக்கு கரெக்டா. நான் எண்ணி பார்த்துட்டேன், ஆறு விரல் இருக்கா இல்லையான்னு.
கொட்டாய விடுறான், தூக்கம் வருது உனக்கு.
அவன் ஏன் தான் நம்மள இப்படி கொண்டு
இதோ இப்படி இங்க வேற. ஆனா தொடும் போது ஏதாவது கை உடஞ்சிருமோன்னு பயமா தான் இருக்கு.
சாமி தண்ணி கொஞ்சம் அவங்க வா கொண்டாட சொல்லி ஃபோன் பண்ணாங்க சாமி.
கை பார்க்க நல்லா பிஸ்கெட் மாதிரி இருக்கு.
ஆமாம்மா. என்ன விஸ்வா?
ரிஷ்வந்த்
விஸ்வந்த்
விஸ்வந்தா?
இன்னும் பேர் வைக்கல, சும்மா.
விஸ்வந்த் வேணாம், விஸ்வந்த்
சுருதி யார் சுருதி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க?
பாருங்க
யார பார்த்துட்டு இருக்க?
சாமி.
மூஞ்சிலாம் குண்டுமா ஆகி போச்சு சுருதிக்கு.
அதான் நம்ம குளுக்கோஸாக இருக்கிறனால அப்படிதான் இருக்கு.
உனக்கு குளுக்கோஸ்.
குளுக்கோஸா? குளுக்கோஸ்
ஏன் டைட்டா பிடிக்கிறாமா?
இங்கே பாரு, அக்கா பாரு, இந்தா தம்பிக்குதா. வணக்கம் சொல்லு சொல்லு சொல்லு.
ஏ டைட்டு பிடிக்காதடா.
அஞ்சு வருஷம் நல்லா.
பெரியப்பா கிட்ட போயிட்டானா? டைட்டா பிடிக்கிட்டா?
ஆ நல்லா டைட்டாக பிடிங்க சாமி.
நீ ஏன் தலைக்கு டெய்லி காலையில சீவி விடணும்?
ஆ சீ விட்டுண்ணா எண்ணெய் தான் கொஞ்சம் வைக்கல.
ஆ எண்ணெய் வைக்கலன்னா பரவாயில்ல, எப்படியும் நம்ம தலைக்கு வீட்டுல போட்டு
ஆ கண்ணெல்லாம் எரியுது சாமி.
கண்ணு எரியுதா?
தனு தனு தனு
தன்வந்துக்காரு
ஆ எங்க பாரு.
இங்க பாரு, தனு வந்து ஜிங்க ஜிங்கா ஜிங்க ஜிங்கா ஜிங்க ஜிங்கா ஜிங்க.
ம் ஆட்டமே ஆடுவோம்.
தன்வந்த தூக்கமாவே இருக்கட்டும்.
ஆமாம், கையை பிடிச்சி வவுத்துன்னு ஆட்டிடுவோம் சாமி.
ஆ தூக்குனீன்னா அவனுக்கு தெரியாது.
ம் ஐயோ வயிறு பிரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
போட்டு அமுத்திட்டானா அவ்வளவுதான், வலி உன்னால தாங்க முடியாது. இப்ப அவனை நம்ம என்ன
அதெல்லாம் என்ன ரெண்டு மாதம் ஆகும்ட்டு பயன் போகக்கூடாது. ரெண்டு மூணு மாதம் ஆகும்ட்டும்,
அவன் பாட்டுக்கு செவனேன்னு படுத்து பக்கத்துல விட்டு தூக்கிட்டு படுக்க வச்சுக்கோ. ஆனா இது
மூணு மாதம் நாலு மாதம் ஆகும்ட்டும் எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது.
பொட்டு இல்ல.
பொறுத்துக்கே இல்லை சாமி.
அட பாவி டிடுறா.
புடிச்சு இழுத்துற போறான், அதை பாத்துக்கோங்க. புடிச்சு இழுத்துற போறாயா.
அப்படியே வர தம்பியா தம்பி
இது பண்ணாதம்மா தம்பிடா. உட்காரு, நான் உன் மடியில உன்னை தூக்கி வைக்கிறேன். அவனை உட்கார வை.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன் சாமி. இவர் தம்பி மடியில் வைக்கலாம்.
சூர்யா உட்கார் சோபி, உட்கார் சோபி, சோபி உட்கார். நீ போட்டுருங்க.
அங்க இருக்காங்க.
வேணாமா வேண்டாமா தம்பி வேணாமா.
தம்பிய தாங்கம்மா அப்படிங்கிற.
ஏய் வேணாண்டி குஞ்சு பண்ணி. பெரியமாக்கு முத்துக்கிட்டு, பெரியமாக்கு முத்துக்கிட்டு, பெரியமாக்கு உம்மா, பெரியமாக்கு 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 கொடுக்குற பெரியமாக்கு இங்க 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 பெரியமாக்கு. நீ எங்க பாரு, வேணாம் வேணாம், தம்பி அழுவான்.
என்கிட்ட கொடுங்கம்மா.
வேணாம் கேக்குறான்.
ஏ தன்னந்தா, தன்னந்தா இங்க வா.
அக்கா கூட விளையாடு. அம்மாவும் இல்ல ஆயாவும் இல்ல. நம்ம முட்டையை வாங்கிட்டு வரலாம்.
அப்பா இங்க பாரு தன்னந்தா, இங்க பாரு தம்பி, சித்தி.
புண்ணாயிருச்சா?
விட்டுரு விட்டுரு, அப்படி பண்ண.
போலாம். ம் போயிட்டுருக்கா. பார்த்து பத்திரமா இரு. நல்லா பல் விளக்கிடு. கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு கொஞ்சம் எந்திரிச்சு ஃபஸ்ட்டு நட. ம் நீ கொஞ்சம் எந்த அளவுக்கு பண்றியோ அந்த அளவுக்கு சீக்கிரம் உடம்பு சரியாயிரும். பால் குடி, அப்பதான் தம்பிக்கு இது பண்ண முடியும். பாரு உச்சாவே விடல அவனுக்கு பால் குடி. ம் போயிட்டுட்டா? தன்வந்து குஞ்சுமணி டாட்டா.
ம் ம் போயிட்டு வாங்க.
பெரியம்மா போயிட்டுருவேன்.
டாடா
டாட்டா.
உமா பெரியம்மாக்கு உமா நீ வா எங்களோட போலாம் போலாம்.
போலாமா? சரி சரி சரி, போயிட்டு வரட்டுமா? ஆ சரி, பார்த்துங்களா, பத்திரமா வரேன்.
சரி போயிட்டு வாங்க. அடுத்த வாரத்துல வரேன்.
சரி, காசு இருக்கு.
குட்.
ஆ இல்லை, இங்கேயே இருக்குல்ல, இங்கேயே இருக்கு. ம் அக்கா மொத்தம் ம் வேணாம், சோபி சிறுத்தி கேட்கணும். விட்ரு விட்ரு விட்ரு.
பாத்து உள்ள போயிருச்சு.
சரிக்கா, சரி.
தன்வந்து உன் தம்பி எப்படி இருக்கான்? தம்பி பாப்பா பாப்பா பாய். எங்க தன்வந்து வேற பாப்பாவை பார்த்து ஆர்வமாய் புடிச்சு பிக்கிறான். அவனுக்கே திரும்பி வந்துருச்சு.
பாப்பால தம்பி தம்பி
சரி கோயம்புத்தூர் வரியா பெரியம்மா கூட? ஊருக்கு போலாமா? அப்பாவுக்கு பாய் சொல்லிரு. உங்க அப்பாவுக்கு பாய் சொல்லு. உங்க அப்பா எங்க இருக்காரு?
அங்க
சரி, பாய். பெரியப்பா ஊருக்கு போயிட்டு வரேன். பாய் பாய் சொல்லிடு.
அப்பா
அப்பா பாய்.
பாய் சார்.
பாய் சொல்லிடு. சொல்லுங்க. பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு.
அங்க பாய் சொல்ற அப்பா.
அப்பா பாய்
அவனை தூக்கிட்டு வா, அவன் என்ன பண்றான்னு பார்க்கலாம்.
போப்பா.
நீங்க அங்கே இருங்க.
உங்க அப்பா பாய் சொல்லு. அப்பா பாய் சொல்லு.
அப்பா பாய்
ஆ பாய் சொல்லு.
ஆ இந்த அந்த பாய் எப்ப பாப்பா சொல்லுதுன்னு நானும் பாக்குறேன்.
அப்பா பாய்.
பாய். அப்பா பின்னாடி வர்றாங்க, வர்றேன், அங்க வர்றேன். அப்பா வர்ற பின்னாடி. பாய் சொல்லு.
ஜி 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 பச்சாதோ.
ஆ ஆ இப்போ சொல்கிறேன், ஆ சொல்லு.
தன்வந்த் எங்க பாரு, தன்வந்த் இங்க பாரு, போனு பாரு.
இங்க பாரு.
எங்க தன்வந்த் காமெடி பண்ணிட்டு வரான். எப்படி நம்மள கூட்டு போக மாட்டாங்கன்னு பேசுறானா?
ஆமா.
இருந்தானா கூட்டிட்டு போயிடலாம். இவன் போற வழியில போற ஆட்டோ ஏறினா அழுவ ஆரம்பிச்சிருவானா? இங்க பாரு, பாய் சொல்லு எல்லாருக்கும். பாய்.
கூட்டிட்டு போலாமா?
தன்வந்த் இப்போ கோயம்புத்தூர் வரான். டம்மு டும்மெல்லாம் இருக்கட்டும்.
என்னடா இப்படி ஜம்ப் பண்ற?
ஆ சைனு முதல்லா.
தன்வந்த் இந்தா. இந்தா.
ம்.
ஏ காசு இவன் யார்ட்ட கொடுக்கன்னு பார்க்கலாமா? இந்தா,
காசு இந்த அக்கா கொடுத்தாச்சு. ஆ
இது தன்வந்த் செலவுக்கு. குடு பாப்பா, அவன்கிட்ட விட்டுரு.
ஓய் சரி கொண்டு கொடுங்க. சரி பரி
இல்ல இல்ல வச்சு வைங்க வைங்க தம்பி, உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் வைங்க, செலவுக்கு வைங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்.
பரவாயில்லைங்க சார்.
ஏங்க என்னது?
ஆ ஆயிரம் மாற்றி ஆ வச்சு வச்சு சார் பரவாயில்லைங்க.
இல்ல பரவாயில்ல, கம்முன்னு இருங்க தம்பி, கம்முன்னு இருங்க. பாப்பா வா தம்பி, வா போலாம். அப்பாவுக்கு பாய் சொல்லிரு.
ம் பாய் சொல்லிட்டியா?
ஏ அவன் காசு கட்டியா கொடுத்துட்டு வாங்க நம்ம போலாங்கிறான் இருக்குது. இப்ப தன் வந்து நாங்க ஊருக்கு கூட்டிட்டு போறோம்.
போலாமா போலாமா? பரவாயில்லைங்க சார்.
தம்பி வேணாம், காசு இருக்கு வைங்க, அப்புறம்
முன்னாடிதான் கூட்டிட்டு போனா
ஏய்
பாத்துக்கலாம். அப்புறம் எங்ககிட்ட இல்லாதப்ப நீங்க எங்களுக்கு கொடுங்க. ஆ தன் வந்து பெருசாகி எங்களுக்கு வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொடுப்பான்.
ம்
கொடுப்பான், கொடுப்பியாடா?
ம்
கொடு சொல்ல. சரி வா போலாம். சரி வாங்க கிளம்பு டைம் ஆச்சு,
சரி, இப்போ ஆட்டோவில் வாங்க. போ புது பஸ் போகணும். ஏறு ஏறு.
டைம் ஆச்சு, டைம் ஆச்சு.
அங்கிருந்து இங்க வரணுமா?
சரி அவனுக்கு ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்துருங்க, அமைதியாயிருவான். டாட்டா. பாக்குறான் பொக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கோயம்புத்தூர் வந்து இறங்கிட்டோம். என்ன இதெல்லாம் சந்திரமுகி மாதிரி இருக்கு, கண்ணில் மை எழுப்பிக்கிட்டு வந்துட்டோம். இங்கே வந்து இந்த போட்ஸ் அந்த ஹோட்டலில் வந்து சாப்பாடு வாங்கிட்டு, இவங்களுக்கு யாருக்கும் சாப்பாடு வேணாமா? ஏன் வேணாம்?
இங்கே பசிக்கல, வீட்டுக்கு போனால் வந்து பசிக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ வேணாங்கிறாங்க. நான் ஒரே ஒரு ஃப்ரைட் ரைஸ் தான் சொல்லியிருக்கேன். வீட்டில் போய் ஓப்பன் பண்ணேன்னா எனக்கு ஒரே ஒரு வாய் தான் கொடுப்பாங்க. ஏன்
அப்ப எனக்கு வந்து மொஜிட்டோ வேணும்.
சோபி என்ன சொல்லியிருக்குன்னா, எனக்கு வந்து தூக்கம் வருது, எனக்கு சாப்பாடே வேணாம்.
எனக்கு எனக்கு மொஜிட்டோ வேணும்.
வீட்டில் வந்து கேட்க மாட்டேன் ஃப்ரைட் ரைஸ்.
எனக்கு மொஜிட்டோ வேணும்.
ஏற்கனவே மூக்கரைச்சிட்டு இதில் மொஜிட்டோமா. சரி வீட்டுக்கு போயிட்டு விலாக முடிச்சுடுவோம். இங்க பாரு, பாய் சொல்லு எல்லாருக்கும். பாய்.